வணக்கம் நண்பர்களே, இணைய இணைப்பு ஏதோ தொழில்நுட்ப கோளாறு ஒன்று இடைநடுவே துண்டிக்கப்பட்டு விட்டது. என்றாலும் நான் விட்ட இடத்திலிருந்து இடைநடுவே உங்களது இந்த சவுண்ட் ஸ்டக் ஆனது, இல்லாவிட்டால் ஒலி தெளிவு அவ்வளவு இல்லை என்று சொல்லி நீங்கள் குறிப்பிட்ட அந்த இடத்திலிருந்து தலையில் ஏதோ ஒரு கிரீடம் ஒன்று ஒளிவட்டம் ஒன்று தெரியுது, சரி இருக்கட்டும். எனவே அந்த இடத்திலிருந்து நான் தரலாம் என்று யோசிக்கிறேன். ரிஷப் பண்ட்டுக்கு உபாதை ஏற்பட்டதாக ஒரு செய்தி ஒன்று ஆரம்பத்தில் இந்திய ஊடகங்களில் வெளியிடப்பட்டிருந்தது. நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்வேன், இந்திய ஊடகங்கள் தான் இந்தியா அணியிலே இருக்கின்ற பிரச்சனைகளோ இல்லாவிட்டால் உபாதை சிக்கல்களோ சந்தேகங்களோ இதையெல்லாம் பெருப்படுத்துகின்ற விடயங்கள். உடனடியாக அதுக்கு பிறகு சர்வதேச ஊடகம் ஒன்று, குறிப்பாக பாகிஸ்தானை தளமாக கொண்டு இயங்குகின்ற சர்வதேச ஊடகம் ஒன்று அதை தெளிவுபடுத்தியது. துபாயில் இன்றைய நாளில் பயிற்சிகளில் ஈடுபட்டிருந்த வேளையில் ரிஷப் பண்ட்டுக்கு அவர் கால் காப்புகள் இரண்டையும் அணிந்திருந்தார். அந்த நேரத்தில் பேட்ஸ் அணிந்திருந்தார். அந்த வேளையில் ஹர்திக் பாண்டியா வேகமாக அடித்த பந்து கொண்டு அவரது இடது முழங்காலை தாக்கியது. அந்த இடது முழங்காலுக்கு கீழே, முழங்கால் சிரட்டுக்கு கீழே தான் அவருக்கு அந்த உபாதை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் அவர் கொடூரமான கார் விபத்திலே சிக்கிய வேளையில் அந்த முழங்கால் தான் அதிகமான பாதிப்புக்குள்ளாகி இருந்தது. அதிலிருந்து தான் அவர் நடக்க கொஞ்சம் சிரமப்பட்டிருந்தார். இப்போது மீண்டும் அதே முழங்காலிலே உபாதை ஏற்பட்டதன் காரணமாக தான் உடனடியாக வைத்தியசாலைக்கு சென்று ஸ்கேன் எடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்போதைக்கு வைத்தியர்கள் ஆபத்து எதுவும் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். நாளைய நாளில் அவர் ஓடும் போதோ இல்லாவிட்டால் கடத்தடுப்பு விக்கெட் கீப்பிங் போன்றவற்றில் ஈடுபடும் போதோ அவருக்கு முழங்காலில் மீண்டும் வலி ஏற்பட்டால் ஸ்கேனிங் மீண்டும் ஒரு தடவை செய்ய வேண்டியிருக்கும். மற்றபடி இப்போதைக்கு அவர் விளையாட தகுதியாகத்தான் இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. ஏனைய எல்லா அணிகளும் உபாதை சிக்கல்கள் இல்லாமல் தங்கள் தங்கள் அணிகளை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றன. இந்த அணிகளின் பலம் பலவீனங்களை பற்றி அறிந்து கொள்ள உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். நிச்சயமாக 19ஆம் தேதி போட்டி, நாளைய தினம் 17ஆம் தேதி தானே. நாளையும் நாளை இரவும் நாளை மறுதினம், இல்லாவிட்டால் நாளை மறுதினமும் 19ஆம் தேதியும் பிரிவு ஏ பிரிவு பி ஆகிய அணிகளை பற்றிய தனித்தனி முன்னோட்டங்கள் உங்களுக்காக வரும். இரண்டு பிரிவுகளாக முன்னோட்டங்கள் வரும். அதுபோல இந்த champions trophy, international cricket champions trophy என்று அழைக்கப்படுகின்ற முன்பு மினி உலக கிண்ணம் என்று அழைக்கப்பட்டது, ICC knock out சுற்றுப் போட்டி என்று அழைக்கப்பட்டது. அதை பற்றிய முழுமையான வரலாறு அடங்கிய காணொலி ஒன்று உங்களுக்கு சுவாரஸ்யமான காணொலியாக அதற்கு முதலே வரும் என்பதையும் இப்போதே முன்னோட்டமாக சொல்லி வைக்கிறேன். இந்த நாளில் நாங்கள் சாம்பியன்ஸ் டிராபி இந்த விடயத்தை பார்த்தோம். இடையிடையே புதிய செய்திகள் வரும்போது அதை உங்களுக்கு கொண்டு வர காத்திருக்கிறேன். IPL முழுமையான அட்டவணைகளை ARV Loshan Sports என்ற Facebook பக்கம் மூலமாக உங்களுக்கு அறிய தந்திருக்கிறேன். இதுவரைக்கும் அந்த பக்கத்தை பார்த்திராதவர்கள் இல்லாவிட்டால் லைக் பண்ணிராதவர்கள் தயவு செய்து செல்லுங்கள். அங்கேதான் முழுமையான விடயங்கள் இருக்கின்றன. இதுவரைக்கும் வேறு எல்லா விளையாட்டு பக்கங்களையும் நீங்கள் பார்த்திருக்கலாம். அந்த பக்கங்களில் இல்லாத புது புது விடயங்களை உடனுக்குடன் தருவதில் நாங்கள் ஈடுபட்டுகிறோம். என்னோடு தம்பி நிரோஷன் மிகுந்த ஆர்வமாக இந்த விடயங்களை உடனுக்குடன் பதிவிட வேண்டும் என என்னை விட மிக துடிதுடிப்பாக இருப்பவர் அவர் உடனடியாக செயற்பட்டுக் கொடுக்கிறார். இன்று ஹராரேயில் இடம்பெற்றது ஜிம்பாப்வே அயர்லாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது ஒருநாள் சர்வதேச போட்டி. இடைநடுவே இந்த ஒலித்தளிவு ஒலித்தடங்கள் ஏதாவது இருந்தாலோ இல்லாவிட்டால் இணைய சிக்கல் ஏதாவது இருந்தாலோ தயவு செய்து அறிய தாருங்கள். அப்படி இருந்தால் நாங்கள் முழுமையாக நாளைய தினமே ஒளிப்பதிவு செய்தே காணொலியாக கொண்டு வருகிறேன். இப்படி ஒலித்தெளிவு இல்லாமல் கேட்பது உங்களுக்கு சங்கடமாக இருக்கும். நானும் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருக்கும் போது அது உங்களிடம் வந்து சேராவிட்டால் அதில் பயன் இருக்காது இல்லையா? எனவே இன்றைய நாளில் இடம்பெற்ற இந்த இரண்டாவது ஒரு நாள் சர்வதேச போட்டியில் அயர்லாந்து வென்று தொடரை இப்பொழுது 1-1 என்று சமநிலைப்படுத்தி இருக்கிறது. இன்னும் ஒரு போட்டி இருக்கு.
இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான தொடரின் முக்கியத்துவம் பற்றி நான் சொல்லியிருந்தேன். இடம்பெற போகின்ற 2027ஆம் ஆண்டு உலகக்கிண்ண போட்டிகளுக்கான தகுதிகான் சுற்றுகள் இங்கே இருந்து ஆரம்பிக்கின்றன. ஏற்கனவே உலக கிண்ணத்துக்கு நேரடியாக தகுதி வருகின்ற அணிகளை தாண்டி இந்த அணிகள் தகுதி பெறுவதாக இருந்தால் போட்டிகள் மூலமாக வந்து வேர்ல்ட் கப் குவாலிஃபயரில் ஆடித்தான் உள்ளே வர வேண்டியிருக்கும். ஜிம்பாப்வே அயர்லாந்துக்கு அதுதான் நிலை. காரணம், ஏற்கனவே உலக கிண்ணத்துக்கு தெரிவான அணிகளை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதை பற்றி நாங்கள் பெரிதொரு நாளில் முழுமையாக பார்க்கலாம், மறந்திருந்தால். இன்று ஜிம்பாப்வே அணியை 245 ஓட்டங்களுக்கு உருட்டி போட்டு அயர்லாந்து அணி கர்டிஸ் கேம்பரின் துடுப்பாட்டம் மூலமாக வென்றது. அவர்தான் பந்து வீச்சிலும் 3 விக்கெட்டுகளை எடுத்தார். ஒரு நல்ல சகோதரி வீரர் அயர்லாந்து அணிக்கு இப்பொழுது கிடைத்திருக்கிறார். ஜிம்பாப்வேக்கு கடந்த போட்டியில் 169 ஓட்டங்களை எடுத்த பிரான் பெனட் என்று 30 ஓட்டங்களை எடுத்திருந்தார். வெஸ்லி மாதவரை 70 பந்துகளில் 61 ஓட்டங்களை எடுத்தார். சிகந்தர் ராசா இவர் 75 பந்துகளில் 58 ஓட்டங்களை எடுத்தார். சற்று தடுமாறி ஆடியது போல தெரிந்தது. அணியின் தலைவர் கிரைகர் வைன், அதுபோல வெலிங்டன் மசகட்சா 35 ஓட்டங்களை எடுத்தார். பந்து வீச்சிலே மார்க் அடையர் 54 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள், கர்டிஸ் கேம்பர் 5 ஓவர்கள் ஒரு ஓட்டமற்ற ஓவர் 13 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள் கலக்கியிருந்தார். அயர்லாந்து அணி பதிலெடுத்த ஆடிய வேளையில் போல் ஸ்டேர்லிங் அணியின் தலைவர் 102 பந்துகளில் 89 ஓட்டங்களை எடுத்து நல்லதொரு ஆரம்பத்தை எடுத்துக் கொடுத்தார். அவரோடு கேம்பரின் இணைப்பாட்டம், கேம்பர் மூன்றாம் இலக்கத்தில் வந்தார். கேம்பர் 94 பந்துகளில் 63 ஓட்டங்களை எடுத்தார். இந்த இரண்டு பேரும் சேர்ந்து 144 ஓட்ட இணைப்பாட்டம் போட்டுக் கொண்டதன் மூலமாக அணியின் வெற்றியை உறுதிப்படுத்திக் கொண்டார்கள். என்றாலும் 49வது ஓவரில் தான் போட்டி வெல்லப்பட்டது. இறுதியாக லோகன் டக்கர் ஆட்டம் இழக்காமல் 36 ஓட்டங்கள், ஜோர்ஜ் டாக்டரல் ஆட்டம் இழக்காமல் 20 ஓட்டங்கள். இந்த அயர்லாந்து அணியில் போல் ஸ்டெர்லிங் இன்னும் 2-3 வருடங்களில் ஓய்வு பெற்ற பிறகு இந்த அணி முழுமையான திடமான ஒரு அணியாக உருவாக போகிறது பாருங்கள். அத்தனை பேரும் இடையவர்கள், நீண்ட காலமாக ஆடிய அனுபவத்தோடு அவர்கள் தங்களது 30 பராயத்தை அடையும் போது நீண்ட காலம் ஆடிய அனுபவம் அவர்களுக்கு இருக்கும். பெரிய பெரிய அணிகளுக்கு சவால் விடுவார்கள். இப்போதைய பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் அணிகள் போல அவதானித்திருக்கும். சரி, நாங்கள் இப்பொழுது IPL இன்றைய நாளின் போட்டி அட்டவணைகளை பற்றி பார்க்கலாம். ஆரம்பமே அதகலம் என்று சொல்லும் அளவுக்கு இந்த போட்டி அட்டவணைகள் அமைக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். உங்களுக்கு தெரியும், நான் நேற்று ஏற்கனவே 3 முக்கியமான போட்டிகளை பற்றி சொல்லியிருந்தேன். முதல் போட்டி கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸ் மைதானத்தில் இடம்பெறுகிறது. கொல்கத்தா தன்னுடைய முதலாவது போட்டியில் ஆடப்போகிறது என்று. அதுபோல அடுத்து சென்னையில் இடம்பெற போகிற போட்டி சென்னையின் மும்பை மோதுகின்ற போட்டியாக ஞாயிற்றுக்கிழமை இரவு இடம்பெற போகிறது. இரண்டாவது போட்டி கடந்த முறை இரண்டாம் இடத்தை பிடித்துக் கொண்ட சன்ரைசர்ஸ் அணி மோதிக்கொள்கின்ற போட்டியாக இருக்கும் என்று சொல்லியிருந்தேன். எனவே இம்முறை இடம்பெறுகின்ற இந்த போட்டி அட்டவணைகளை இப்போது வெளியிட்டிருப்பது இந்தியா வேண்டுமென்றே பாகிஸ்தானை சீண்டுவதற்காக என்று பல்வேறு விடயங்கள் இங்கே சொல்லப்படுகிறது. அதுக்கு முதல் நாங்கள் போட்டி அட்டவணைகளை பார்த்துவிட்டு இதில் இருக்கிற குற்றச்சாட்டுகள் மற்றும் இதர விடயங்களை பார்க்கலாம். அதுபோல இம்முறை இடம்பெற போன்ற IPL இறுதிப் போட்டி இந்தியாவின் பழைய கிரிக்கெட் போட்டியாக கருதப்படுகின்ற கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸ் மைதானத்தில் இடம்பெற போகிறது மே மாதம் 25ஆம் தேதி. ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், இந்த ஹைதராபாத்தில் குவாலிஃபயரும் எலிமினேட்டர் போட்டி ஒன்றும் இடம்பெறும், குவாலிஃபயர் இரண்டும் இறுதிப் போட்டியும் ஈடன் கார்டன்ஸ் மைதானத்தில் இடம்பெறும் என்று ஆரம்பத்திலே தீர்மானிக்கப்பட்டது. எனவே இந்த பருவ காலத்திலே, குறிப்பாக இந்த பத்தாண்டு காலத்திலே கொல்கத்தாவில் இடம்பெற போன்ற முதலாவது இறுதிப் போட்டியாக இது அமைய போகிறது. அதுக்கு முதல் கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸ் மைதானத்தும் 2013 2015 2 இறுதிப் போட்டிகளை நடத்துகிறது. எனவே இம்முறை 65 நாட்கள் இடம்பெற போன்ற IPL மொத்தமாக 12 போட்டிகள் இரண்டு அணிகளுக்கு இடையிலான டபுள் ஹெடர்ஸாக இடம்பெறும். 74 போட்டிகள் இடம்பெற போகின்றன 65 நாட்கள். இதிலே ஆரம்ப போட்டி கொல்கத்தாவும் இதுவரைக்கும் கிண்ணம் வெல்லாத கொல்கத்தா நடப்பு சாம்பியன், இதுவரைக்கும் கிண்ணம் வெல்லாத ராயல் சேலஞ்சர்ஸும் ஒன்றை ஒன்று சந்திக்கின்ற போட்டியாக இருக்கும். அது இரவு போட்டி, மாலை வேளையில் இடம்பெறுகின்ற போட்டி. ஞாயிற்றுக்கிழமை இரண்டு போட்டிகள், ஒன்று பகல் போட்டியாக இருக்கும், அது சன்ரைசர்ஸ் ராஜஸ்தான் ராயல்ஸை சந்திக்கிற போட்டியாக இருக்கும் ஞாயிறு மார்ச் 23ஆம் தேதி. அதைத் தொடர்ந்து IPL இதுவரை காலமும் இரண்டு பரம எதிரிகளுக்கு இடையிலான போட்டி, அதிகமான IPL கிண்ணங்களை வந்த இரண்டு அணிகள் சென்னை சூப்பர் கிங்ஸ் மும்பை இந்தியன்ஸ் மோதுகின்ற போட்டி இடம்பெற போகிறது. இரண்டு அணிகளும் தலா 5 தடவைகள் சாம்பியன். இம்முறை யார் ஆறாவது தடவையாக வெல்வது என்பதுதான் போட்டி. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான போட்டியாக இருக்க போறது சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில். இப்பொழுதே போட்டியை பார்க்க போகின்றவர்கள் டிக்கெட்டுகளை முந்திக் கொள்ளுங்கள், பெற்றுக்கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லி இப்போதே அழைத்திருக்கிறேன், முந்திக் கொள்ளுங்கள். அதுபோல இம்முறை பிரிவு 1 பிரிவு 2 அணிகளும் தெளிவாக சொல்லப்பட்டுகின்றன. பிரிவு 1 பொறுத்தவரையில் Kolkata Knight Riders, Royal Challengers Bangalore, அதுபோல Rajasthan Royals, Chennai Super Kings, Punjab Kings. பிரிவு 2 பொறுத்தவரையில் Sunrisers Hyderabad, Delhi Capitals, Gujarat Titans, Mumbai Indians, Lucknow Super Giants. இதிலே அப்பாடா சென்னை மும்பை ஒரே பிரிவிலே இல்லை என்று சொன்னாலும் உங்களுக்கு தெரியும் IPL விதிமுறைகள் உங்களுக்கு தெரியும். குறிப்பாக ஒரே பிரிவிலே இருக்கின்ற அணிகள் ஒவ்வொரு தடவை தான் சந்திக்கும். அதுபோல எதிர்பிரிவிலே இருக்கின்ற அணிகள் இரண்டு தடவைகள் சந்திக்கும். குறிப்பாக ஏனைய 4 அணிகளை பொறுத்தவரையில் ஒரு இப்போ உதாரணமா சென்னை சூப்பர் கிங்ஸும் மும்பை இந்தியன்ஸும் இரண்டு தடவைகள் சந்திக்கும், மற்ற அணிகளை ஒவ்வொரு தடவை சந்திக்கும். குறிப்பாக இதிலே மன்னிக்கவும், இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமாக இருந்தால் நான் உங்களை குழப்பிவிட்டேன் போல இருக்கிறது. ஒரே பிரிவிலே பிரிவு ஒன்றிலே Kolkata, Royal Challenger Bangalore, Rajasthan Royal, Chennai Super Kings, Punjab Kings இந்த 5 அணிகளும் மற்ற அணியை 2 தடவைகள் சந்திக்கும். அது தவிர நேரடி எதிரியாக கருதப்படுகிற உதாரணமாக சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு மும்பை இந்தியன்ஸ், பஞ்சாப் கிங்ஸுக்கு Lucknow Super Giants, Kolkata Knight ரைடர்ஸுக்கு Sunrisers Hyderabad, Royal Challenger பெங்களூருக்கு டெல்லி கேபிட்டல்ஸ், ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு குஜராத் டைட்டன்ஸ். இவை நேரடி எதிரிகளாக கருதப்படும். இந்த அணிகள் தலா 2 தடவைகள் சந்திக்கும் பிரிவு ஒன்றில் ஒரே பிரிவிலே அடங்கியிருக்கின்ற அணிகளை போல். அப்படியாக இருந்தால் தான் ஒவ்வொரு அணிக்கும் தலா 14 போட்டிகள் வரும். எனவே இம்முறை 13 இடங்களில் இங்கே போட்டிகள் இடம்பெற போகின்றன. குவாஹாத்தி, விசாகப்பட்டினம், தரம்சாலா இந்த மைதானங்கள் சில அணிகளுக்கு இரண்டாவது நிலை மைதானங்களாக இருக்கும். அதுபோல சென்னையிலும் தமிழகத்திலும் சென்னை சேப்பாக்கம் மைதானம் மட்டுமல்லாமல் இப்பொழுது கோயம்புத்தூரில் அமைக்கப்படுகின்ற புதிய மைதானத்தில் போட்டிகள் இடம்பெற வேண்டும் என்றிருந்தாலும் இன்னும் முழுமையான வசதிகள் அங்கே உருவாக்கப்படவில்லை. ரேஞ்சிங் இன்ஃபினிட்டி நன்றி. என்னுடைய தமிழின் ரசிகர் என்று சொல்லியிருக்கிறார். மகிழ்ச்சி சகோதரா, என்னுடைய குரலை பிடிக்கும் என்று சொல்வதை விட தமிழை பிடிக்கும் என்று சொல்வோரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனவே உங்கள் அன்புக்கு மனமார்ந்த நன்றி. விளையாட்டை இந்த தமிழில் தருவதும் ஒரு சவாலான விடயம் தான், அது எனக்கு ரொம்ப பிடித்தது. எனவே இம்முறை இடம்பெறப் போகின்ற இந்த போட்டிகளை பொறுத்தவரையில் இந்த புதிய மைதானங்களும் இல்லாவிட்டால் இரண்டாம் நிலை மைதானங்களும் இங்கே இடம்பெறப் போகின்றன. அதுபோல நான் ஏற்கனவே சொன்னது உங்களுக்கு குழப்பமாக இருந்தால் இப்பொழுது மிக தெளிவாக சொல்வதாக இருந்தால் சென்னை சூப்பர் கிங்ஸாக இருந்தால் சென்னை சூப்பர் கிங்ஸ் தன்னுடைய பிரிவில் உள்ள கொல்கத்தா, ராயல் சேலஞ்சர் பெங்களூர், ராஜஸ்தான் மற்றும் பஞ்சாப் ஆகிய அணிகளை 2 தடவைகள் சந்திக்கும். இதுபோல மும்பை இந்தியன்ஸை 2 தடவை சந்திக்கும். கொல்கத்தாவாக இருந்தால் ஏனைய அணிகள் RCB, Rajasthan Royal, Chennai, Punjab கிங்ஸை 2 தடவை சந்திப்பதோடு மறுபக்கம் தன்னுடைய நேரடி எதிரான சன்ரைசர்ஸை மட்டும் 2 தடவை சந்திக்கும். டெல்லி, குஜராத், மும்பை, லக்னோ ஆகிய அணிகளோடு கொல்கத்தா ஒவ்வொரு தடவை தான் ஆடும். மும்பையை பொறுத்தவரையில் சென்னையை மட்டும்தான் 2 தடவை சந்திக்கும். மற்ற பக்க பிரிவில் தன்னுடைய பிரிவில் சன்ரைசர்ஸ், டெல்லி, குஜராத் மற்றும் லக்னோ ஆகிய அணிகளை தலா 2 தடவை சந்திக்கும். எனவே விறுவிறுப்பான மோதலாக இருக்கும், கவலைப்படாதீர்கள். இது மார்ச் மாதம் தானே. சாம்பியன்ஸ் டிராபி முடிந்து ஒரு வாரத்துக்கு பிறகுதான் இந்த தொடர் ஆரம்பிக்கும், 2 வாரங்களுக்கு பிறகு. அப்போது உங்களுக்கான விரிவான முன்னோட்டங்கள், கவுண்ட் டவுன்ஸ், இதர முக்கியமான விடயங்கள் என்று நான் முழுமையான ஒரு IPL வலம் வந்து வருவோம். வழமை போல ஒவ்வொரு வருடமும் 2022ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக நாங்கள் போய் கொண்டிருப்பதை போல ஒரு முழுமையான வலம் வரலாம், விடயங்களை முழுமையாக கொண்டு வருவேன். இன்று நாளை பொறுத்தவரையில் பெரும் பரபரப்பு இந்த போட்டிகள் வழங்கப்படும் போன்ற விடயங்கள் மற்றும் இதர விடயங்கள். இந்த IPL போட்டிகளின் அட்டவணையை இன்றைய நாளில் அறிவித்தது இந்தியா வேண்டுமென்றே பாகிஸ்தானில் இடம்பெற போன்ற இல்லாவிட்டால் பாகிஸ்தானில் நாம் நடத்த போகின்ற சாம்பியன்ஸ் டிராபிக்கான முக்கியத்துவத்தை குறைக்கின்ற செயற்பாடு என்று விமர்சனங்களும் கிண்டலும் எழுந்திருக்கிறது. இதிலே இருக்கின்ற முக்கியமான விடயம், அது எவ்வளவு தூரம் உண்மையானது என்று தெரியாது. ஆனால் ஒரு போட்டி ஒன்று இருப்பது உண்மை. குறிப்பாக இந்தியா இம்முறை IPL இன்னும் அதிகமாக பெரிதுபடுத்தி காண்பிக்க விரும்புகிறது. காரணம், பாகிஸ்தான் ஏற்கனவே பாகிஸ்தான் சூப்பர் லீக் மூலமாக சவால் ஒன்றை விட்டுகின்றது. பாகிஸ்தான் சூப்பர் லீக்கை நாங்கள் IPL முந்துகின்ற அளவுக்கு கொண்டு வந்து தருவோம். எனவே இந்த விடயங்கள் இங்கே இருக்கும் வேளையில் இந்தியா அதை குறைவிக்காது. அதே போல இன்னொரு பக்கம் இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு விடயத்தை பொறுத்தவரையில் அதிலே நாங்கள் பார்க்கக்கூடிய இன்னொரு விடயம், இம்முறை சாம்பியன்ஸ் டிராபியை பொறுத்தவரையில் இந்தியா பாகிஸ்தானை ஒரே ரீதியாக புறக்கணித்துக் கொண்டே இருக்கிறது. அதை குழப்புகின்ற விதமாக கூட இந்தியா செயற்பட்டது என்று கூட சொல்லலாம். அரசியல் ரீதியாக இந்தியாவுக்கு பாகிஸ்தான் மீது பகை இருக்கிறது. அதை எப்படியாவது தீர்த்து கொள்ள வேண்டும் என்று முனைப்பாக இருக்கின்றார்கள் என்பது உண்மை. கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களில் எல்லாம் அவர்கள் முடியுமானவரை பாகிஸ்தானை ஒரு வழி பண்ணி கொண்டுதான் இருக்கின்றார்கள். கிரிக்கெட்டாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம். ஆனால் இந்த விடயத்தில் அவர்கள் லோகோ விடயத்தில் கூட அவர்கள் மிக தீவிரமாக பாகிஸ்தானின் பெயர் பயன்படுத்த மாட்டோம் என்று அவர்கள் சொல்லி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இன்னும் முழுமையாக இந்த இந்தியாவின் சீருடையானது அறிமுகப்படுத்தப்படவில்லை. குறிப்பாக ICC champions trophy என்று குறிப்பிடப்படுகின்ற அந்த விடயத்தோடு இன்னும் அது அறிமுகப்படுத்தப்படவில்லை. அப்போதுதான் நாங்கள் இதை உறுதிப்படுத்தலாம். ஏனைய அணிகள் ஒவ்வொன்றாக தென்னாப்பிரிக்கா, நியூசிலாந்து போன்ற அணிகளின் சாம்பியன்ஸ் டிராபிக்கான சீருடைகள், அதுபோல பாகிஸ்தான் சாம்பியன்ஸ் டிராபிக்கான சீருடையெல்லாம் தனித்தனியாக உங்களுக்கு கொண்டு வந்து விட்டோம். அந்த விடயங்களை நீங்கள் ARV Loshan ஸ்போர்ட்ஸ்லேயே பார்க்கலாம். இதுவரை நீங்கள் லைக் பண்ணியிருக்காவிட்டால் இங்கேதான் லைக், சப்ஸ்கிரைப், ஷேர். அங்கே லைக்கும் ஷேரும் தான், சப்ஸ்கிரைபும் இருக்கு, அது வேற ஆப்ஷன் உண்டு, அதை நீங்கள் பயன்படுத்த வேண்டிய தேவையில்லை, நீங்கள் லைக் பண்ணிக்கொள்ளலாம். எனவே உங்களுக்கு உடனுக்குடன் செய்திகள் வரும். எனவே நான் இங்கே சொல்லாத சில விடயங்கள் கூட அங்கேயே செய்திகளாக உடன் வந்துவிடும். எனவே மறக்காமல் அதை பெற்றுக் கொள்ளுங்கள். அந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்கும் நேரத்தில் இப்பொழுது இந்தியா இந்த ஒரு விடயத்தை எனக்கு நண்பர் ஒரு உதாரணம் காட்டினார். இருமுறை சாம்பியன்ஸ் டிராபிக்கு வருகின்ற அனுசரணையாளர்களில் வெகு சிலர் மட்டுமே IPL அனுசரணையாளராக இருப்பார்கள். அது உண்மைதான். காரணம், IPL அணிகளே அனுசரணையாளர்களாக இருப்பார்கள். IPL அணிகளின் உரிமையாளர்களும் பெரும் பெரும் வர்த்தகர்கள். அவர்கள் வர்த்தக நோக்கத்தில் தான் இந்த பிரான்சைஸ் போட்டியை கொண்டு போகின்றார்கள்.
சாம்பியன்ஸ் டிராபியும் வர்த்தக நோக்கத்தில் தான் ஆரம்பிக்கப்பட்டது ஐசிசி. ஆனால் வர்த்தக நோக்கம் என்பதை விட இந்த நாடுகளுக்கு இடையிலான போட்டி என்ற அடிப்படையில் ஐசிசியின் வடமையான கட்டுப்பாடுகள், ஐசிசியின் வடமையான பரிந்துரைகளுக்கு அமைய இந்த போட்டிகள் இடம்பெறும். ஒரு வர்த்தக ரீதியிலான மோதலாக இருக்கும். இதுவரை காலமும் இடம்பெற்ற சாம்பியன்ஸ் டிராபிகளில் 2013 தான் மிக வெற்றிகரமானது. இங்கிலாந்தில் இடம்பெற்றது. அது இந்திய பாகிஸ்தான் மோதலுக்காகவே ரசிக்கப்பட்டது. 2017 இந்திய பாகிஸ்தான் இறுதிப் போட்டி இருந்தாலும் 2013 அளவுக்கு வெற்றிகரமாக இருக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. இம்முறை அதை விட வெற்றிகரமாக, காரணம் 2021 இடம்பெறவில்லை, 8 ஆண்டுகளுக்கு பிறகு இடம்பெறுகிறது. முதல் தடவையாக பாகிஸ்தானிலே பாகிஸ்தான் பல்வேறு சவால்களை தாண்டி தங்களுடைய மைதானங்களை உருவாக்கிவிட்டது. எனவே பாகிஸ்தானுக்கு அது ஒரு பெரும் சவால். இதை வேறு எந்த விதமாகவும் ஊடகங்கள், இந்திய ஊடகங்கள் மூலமாக குழப்பு நடவடிக்கைகளை தாங்கள் தடுப்போம் என்பதை கங்கணம் கட்டியிருக்கின்றார்கள். 3 சிறப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டது. இது பெரிதாக வெளியே வராத ஒரு விடயம். ஒன்று, கிரிக்கெட் குழு இந்த போட்டிகளை நடத்தி முடிப்பதற்கு ஐசிசியோடு சேர்ந்து இயங்குகின்றது. இரண்டாவது, ஊடக குழு ஒன்று ஊடகங்களிலே வருகின்ற விமர்சனங்கள் மற்றும் விஷம பிரசாரங்கள் ஆகியவற்றுக்கு உடனடியாக பதில் வழங்குவதற்கு அந்த அமைக்கப்பட்ட குழு. மூன்றாவது, கிரிக்கெட் விடயங்களை சரியான முறையில் ஆலோசித்து அதில் இருக்கின்ற சிக்கல்களை சரியான முறையில் தீர்ப்பதற்கு ஒரு சாம்பியன்ஸ் டிராபி டெக்னிக்கல் குழு ஒன்றை பாகிஸ்தான் உருவாக்கி இருக்கிறது. ஐசிசியின் குழு ஒன்று தனியாக இருக்கிறது. எனவே இந்த விடயங்கள் மூலமாக இம்முறை பாதுகாப்பு ஏற்பாடுகள், அதுபோல ஆபத்துக்கள், எச்சரிக்கைகள் போன்ற விடயங்களும், இந்த ஸ்பாம் ஆகின்ற சில விடயங்கள், எதிர்கருத்துக்களால் கொண்டு வரப்படுகின்ற விடயங்கள் போன்றவற்றை சரியான முறையில் களைந்து அதற்கான தீர்வுகளை உடனுக்குடன் எடுக்க வேண்டும் என்று பாகிஸ்தான் முனைப்பை காட்டிக் கொள்கிறது. நல்லபடியாக நடத்தினால் எங்களுக்கும் சந்தோஷம். இந்த இரண்டு விடயங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இன்றைய நாளில் எஸ்எஸ்சி அணியின் வெளியேற்றம் பரவலாக பேசப்படுகிறது. நண்பர்களின் கருத்துக்கள் ஒரு சிலவற்றை பார்த்துவிட்டு போலாம். ஆர்கம் லாஃபீர், இலங்கையின் அடுத்த போட்டியை போனால் ஸ்காட்லாந்து தொடர் ரத்து செய்யப்பட்டதாக நான் அறிகிறேன். எனவே இலங்கைக்கு அடுத்து வரப்போகிற தொடர் பங்களாதேஷ் இலங்கைக்கு வரப்போகின்ற டெஸ்ட் தொடர் தான். டெஸ்ட் 2020 மற்றும் ஒரு நாள் தொடர் இடம்பெற போகிறது. அதை பற்றி போட்டி அட்டவணைகள் வெளியிடப்பட்டுள்ளன. ஜூன் ஜூலை மாதங்களில் முழுமையான மைதானங்களோடு சேர்த்து அந்த விடயங்களை ஸ்ரீலங்கா கிரிக்கெட் உறுதிப்படுத்திய பிறகு கொண்டு வருகிறது. அருள் ஜெர்மனியிலிருந்து வந்திருக்கின்றார். வணக்கம் அருள். அதுபோல நலவா என்று சொல்லி சவுதியிலிருந்து சமீன் வந்திருக்கின்றார். ஜீம் வசீம், இப்போ எல்லாம் ஸ்ரீலங்கா மேட்ச் கிரவுண்ட்ல பாக்குறதெல்லாம் மிஸ் பண்றேன் என்று சொல்லி கவலைப்படுகின்றார் ஜீம் வசீம். அவர் எங்கே இருந்து லாங் டைம் லைவ் மிஸ் பண்ற காரணம் ஸ்ரீலங்கால இப்போ இல்ல, அதால தான் உங்க லைவை மிஸ் பண்றேன். நன்றி சகோதரர், நல்லது. எங்கே தொழில் புரிகின்றீர்கள், எந்த நாட்டிலே இருக்கின்றீர்கள் சொன்னால் சந்தோஷப்படுவேன். பரவாயில்லை, இலங்கையில் இருக்கும் போது நீங்கள் போட்டியை பார்த்திருக்கலாம். இப்போது நீங்கள் ஒரு வேறு நோக்கத்துக்காக, உழைக்க நோக்கத்துக்காக போயிருக்கின்ற அதை பார்த்துக் கொள்ளுங்கள். அது ரொம்ப முக்கியம். நான் சொல்வேன் எப்போதும், உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய கல்வி, உங்களுடைய வாழ்க்கை ஆகியன முக்கியம். அதுக்கு பிறகுதான் இந்த பொழுதுபோக்கு, உங்களுக்கு பிடித்த விஷயங்கள், இப்படியான விஷயங்கள் தான். அதுக்கு தனியான நேரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதே போல இன்றைய நாளில் இலங்கையின் இந்த எஸ்எஸ்சி கழகம் வெளியேறியதை பற்றி ஒரு சிலர் சந்தோஷப்படுகிறார்கள். காரணம், இத்தனை காலமும் கிரிக்கெட்டை ஆட்டிப்படுத்தி, ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டை ஆட்டிப்படுத்த ஒரு அணி. ஒரு கட்டத்தில் அர்ஜுன ரணதுங்க தலைமை தாங்கிய வேளையில் அந்த அணியிலிருந்து 6-7 பேர் இருந்தார்கள் ஒரே நேரத்தில் எஸ்எஸ்சி அணியில் ஆடிக்கொண்டு. அர்ஜுன ரணதுங்கவின் சகோதரர்கள் அத்தனை பேரும், சஞ்சீவ ரணதுங்க மட்டும் வேறு கழகத்துக்கு ஆடினார் நம்புகிறேன். மற்றபடி தம்மிக்க, அர்ஜுனா, நிஷாந்த் எல்லோரும் இதே கழகத்துக்கு ஆடியிருந்தார். அர்ஜுன ரணதுங்க, அசங்க குருசிங்க, அதுபோல முன்பு கைடி அல்விஸ் விக்கெட் காப்பாளராக இருந்தார். பிரமோதே விக்ரமசிங்க இந்த அணியிலிருந்து வந்தவர். இப்படியே அடுக்கி கொண்டு போலாம். அதுக்கு பிறகு திலான் சமரவீர, திலீப் சமரவீர, தரங்க பரவிதான, நம்ம திமுத் கருணாரத்ன, இடைநடுவே திசர பெர்ரா, பிறகு தசுன் சானக, இடைநடுவே சுரேஷ் பெர்ரா வந்தார், அவிஷ்க குணவர்தன், இப்படி பல பேர் எஸ்எஸ்சி அணிகள். ஆனால் அவர்கள் திறமையாக ஆடியும் இருந்தார்கள், அதுவும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் ஆதிக்கம் அதிகம். நீங்கள் இலங்கை அணியில் தெரிவு செய்யப்பட வேண்டுமா, எஸ்எஸ்சி கழகத்துக்கு போங்கள் என்று சொல்லி சொல்வார். முரளிதரனை எஸ்எஸ்சி கழகத்துக்கு எடுக்க இருந்ததாக பரவலாக பேச்சு இருந்தது. குறிப்பாக முரளிக்கும் அர்ஜுன் ரணதுங்காவுக்கும் இடையில் மிக நெருக்கமான ஒரு அன்பு இருந்ததன் காரணமாக அவர் அழைத்திருப்பார். பிறகு முரளி அவருடைய வர்த்தக நிறுவனத்தில் ஆடியிருந்தார். அர்ஜுனா தலைமை தாங்கிய வர்த்தக நிறுவனத்தில். ஆனால் அது தமிழ் யூனியன் கழகத்தின் உரிமையாளர் திரு ஷாப்டர் அவர்களுக்கு சொந்தமான நிறுவனம். இப்படியெல்லாம் நிறைய பேச்சுக்கள் இருந்த வேளையில் எஸ்எஸ்சி வெளியேறியது நல்லது, அது கிரிக்கெட்டின் ஆரோக்கியத்துக்கு நல்லது என்று சொல்லப்பட்டாலும் இப்போ எஸ்எஸ்சி அணியில இருக்கின்ற ஏராளமான நட்சத்திரங்கள் இருக்கிறார்கள். நான் சொன்ன குசல் மெண்டிஸ், தசுன் சானக, சரித் அசலங்க, நுவனிந்து பெர்னாண்டோ, ஷெவோன் டேனியல், பிரபா ஜெயசூரிய, லஹிரு குமார, கசுன் ராஜித, இப்படி அடுக்கடுக்காக அவர்கள் நிபுன் தனஞ்சே, இப்படியான வீரர்கள் எல்லாம் இந்த அணியிலே இருக்கும்போது அவர்கள் முதல் தர போட்டிகளுக்கான அந்தஸ்தை இழந்து விட்டார்கள் என்று வரும்போது அவர்கள் தேர்வாளர்களால் கவனிக்கப்பட மாட்டார்கள். எனவே அதற்காக இவர்கள் வேறு கழகங்களை மாற வேண்டியிருக்கும். ஒரு சில எஸ்எஸ்சியால் வேறு எதுவும் செய்ய முடியாது இப்போது இல்லை. அவர்கள் எப்படி இது நடந்தது என்ற விரிவான விடயங்களை அந்த தனி காணொலியில் மறக்காமல் பாருங்கள். எனவே இதுதான் இப்பொழுது பரவலாக பேசப்படுகிற விடயம். இந்த வீரர்களுக்கான டெஸ்ட் தெரிவுகள் இனி எப்படி இடம்பெறப் போகின்றன? அவர்கள் அத்தனை பேரும் திறமையான டெஸ்ட் வீரர்கள். அதுபோல இப்போது அண்மை காலமாக தான் நாங்கள் பேசி வந்தோம், சரித் அசலங்கவுக்கு டெஸ்ட் போட்டியில் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று. இனி சரித் அசலங்கவின் திறமை எங்கே இருந்து மதிப்பிடுவார்கள்? ஆனால் முன்பு என்சிசி கழகத்துக்கு எப்படியான நிலை ஒன்று ஏற்பட்ட விடையில் அப்பொழுது என்சிசியில் குமார் சங்கக்கார, லசித் மாலிங்க, பர்வீஸ் மௌரூப், ராசன் ஆனல்ட் போன்றோரெல்லாம் ஆடியிருந்தார்கள். அதுபோல நவீன் நவாசம் அந்த அணியிலே இருந்தார் நம்பர் 2012 ஜெகன் முபாரக். இப்படி ஜெகன் முபாரக் தான் தலைமை தாங்கியிருந்தார் அந்த இறுதிப் போட்டியில். அவர்கள் எஸ்எஸ்சியிடம் தோற்று தான் வெளியேறியிருந்தார். இதையடுத்து அவர்களும் டிவிஷன் 2வுக்கு ரெலிகேட் செய்யப்பட்டார். ஆனால் சங்கக்கார மறுத்துவிட்டார், தான் கழகம் மாறுவதை மறுத்துவிட்டார். தன்னுடைய கழகத்தை எப்படியாவது போராடி மீண்டும் டிவிஷன் 1க்கு கொண்டு வர வேண்டும் என்று முனைப்பாக இருந்தார். அதை பற்றி தனி காணொலியோடு தனியாக பதிகிறேன். சுவாரஸ்யமான விடயம், அது ஒரு மோட்டிவேஷன் ஃபேக்டராக இருக்கும். எஸ்எஸ்சியும் அப்படித்தான் மீண்டும் இந்த தடைகளை கடந்து வர வேண்டும் என்று எஸ்எஸ்சி ரசிகர்கள் விரும்புகிறார்கள். அவற்றை ஸ்ரீலங்கா கிரிக்கெட் ரசிகர்கள் விரும்புகிறார்கள். இன்றைய நாளில் இடம்பெற்ற அந்த போட்டியை பார்க்கலாம். மறக்க முடியாத போட்டி. என்சிசி 379 ஓட்டங்களை எடுத்தது. நேற்று ஸ்கோர்களை சொல்லியிருந்தேன். டிக்வெல்ல 91 ஓட்டங்களை எடுத்தார். காமில் மிஷாரா 77, லஹிர் உதாரா 55, அஹான் விக்ரமசிங்க 47, கவின் பண்டார 45, நிபுன் தனஞ்சய பந்துவீச்சிலே 3 விக்கெட்டுகள், கசுன் ராஜித மற்றும் பிரமோத் மதுஷான் ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகள். நேற்று 339 ஓட்டங்களுக்கு 8 விக்கெட்டுகளை இழந்திருந்த எஸ்எஸ்சி கழகம் சசிந்து மல்ஷான் துடுப்படுத்த ஆடியும் அவர்களால் 379 ஓட்டங்களை பிடிக்க முடியாமல் போனது என்று 380 ஓட்டங்களை எடுத்திருந்தால் எஸ்எஸ்சி தப்பி இருக்கும். முதலாம் இன்னிங்ஸில் வென்றிருப்பார்கள். எடுக்க முடிந்தது 352 ஓட்டங்கள். மல்ஷான் 108 ஓட்டங்களை எடுத்தார். தினுர கலுப்பான் 52, தசுன் சானக 47, திமுத் கருணாரத்ன 44, ஷிவோன் டேனியல் 35. சரித் ஆடவில்லை. சரித் அசலங்க இலங்கையின் ஒரு நாள் அணிக்கு தலைமை தாங்கி கொண்டுதான் இந்த போட்டி ஆரம்பித்த விடையில். பந்து வீச்சில் அசேல் சிகரா 3 விக்கெட்டுகள், சம்பத் நிஷாங்க 3 விக்கெட்டுகள், லசித் எம்புல்தனியா 2 விக்கெட்டுகள். எனவே முதலாம் இன்னிங்ஸில் வென்றுவிட்டது என்சிசி. இரண்டாம் இன்னிங்ஸை ஆடிய வேளையில் என்சிசி 59 ஓவர்கள் ஒரு 5 பந்திலே 337 ஓட்டங்களை வேகமாக அடித்தது. காமில் மிஷாரா 105 ஓட்டங்களை எடுத்தார். டிக்வெல்ல மீண்டும் சிறப்பாக ஆடி 71 ஓட்டங்களை எடுத்திருந்தார். டிக்வெல்லவும் மிஷாராவும் 2 இன்னிங்ஸிலும் சிறப்பாக ஆடியிருந்தார்கள். அகான் விக்ரமசிங்கம் தான், அவரும் 53 ஓட்டங்களை எடுத்தார். கவின் பண்டர் ஆட்டம் இழக்காமல் 51 ஓட்டங்களை எடுத்தார். போட்டி வெற்றி தோல்வியற்ற முடிவு. ஆனால் NCCக்கு வாய்ப்பாக அமைந்தது, SSCக்கு பாதிப்பாக போனது. மறுபக்கம் நுகேகொடை விளையாட்டுக் கழகம் BRC கழகத்துக்கு எதிரான போட்டியும் வெற்றி தோல்வியற்ற முறையில் நிறைவடைந்தது. இதில் ரோஷான் விஜயநாயக்க நுகேகொடை கழகத்துக்காக 201 ஓட்டங்களை எடுத்தார். இரட்டை சதம் இந்த பருவகாலத்தில் அடிக்கப்பட்ட ஒரு சில இரட்டை சதங்களில் ஒன்று. TM Sampath 77 ஓட்டங்களை எடுத்தார். அக்ரம் முதலிப் 41 ஓட்டங்களை எடுத்தார். பதினெடுத்து BRC கழகம் ஆடிய விடையில் 200 ஓட்டங்களுக்கு சுருண்டார்கள். டில்ஷான் டி சொய்சா 55 ஓட்டங்களை எடுத்தார். துலாஷ் உதயங்கன் 52 ஓட்டங்களை எடுத்தார். சாமிக்கார் எதிர் சிங் 64 ஓட்டங்களுக்கு 7 விக்கெட்டுகள். பதினெடுத்து மீண்டும் நுகேகொடை கழகம் ஆடிய விடையில் 3 விக்கெட்டுகளை எடுத்து 260 ஓட்டங்கள். ரோஷான் விஜயநாயக்க முதலாம் இன்னிங்ஸில் இரட்டை சதத்தை பெற்றுக் கொண்டவர் இரண்டாம் இன்னிங்ஸிலும் சதம் அடித்தார் ஆட்டம் இழக்காமல். இரண்டிலும் சேர்த்து அவர் 306 ஓட்டங்களை எடுத்தார் தன்னுடைய விக்கெட்டை இழக்காமல். மிகச் சிறப்பான ஆட்டம். டில்ஷானின் சகோதரர் சம்பத் அவர் 92 ஓட்டங்களை எடுத்தார் இரண்டாம் இன்னிங்ஸில். முதலாம் இன்னிங்ஸில் 77 ஓட்டங்களை எடுத்திருந்தார். கலக்கலான போட்டியாக இந்த போட்டி ஒரு பக்கம் இருக்க, இங்கே இவர்கள் மிகச் சிறப்பான முறையில் பந்து வீசி சாமிக்கார 7 விக்கெட்டுகள், ரோஷான் விஜயசிங்கை 2 இன்னிங்ஸிலும் இரட்டை சதம் எடுக்க, நீர்கொழும்பு கழகத்துக்காக இலங்கை தேசிய அணியில் முதல் டெஸ்ட் போட்டியில் ஆடி இரண்டாம் போட்டியிலும் அணியிலே சேர்க்கப்பட்டிருந்த நிஷான் பீரிஸ் மிகச்சிறப்பாக பந்து வீசி நிஷான் பீரிஸ் 8 விக்கெட்டுகளை எடுத்து கலக்கியிருக்கிறார். ஸ்கோர்களை பார்க்கலாம். நீர்கொழும்பு கழகம் 140 ஓட்டங்களை மட்டுமே எடுத்தது முதலில். இதில் சாணக்க ருவான் சிரி 4 விக்கெட்டுகள், சாணக்க கொமசாரு 4 விக்கெட்டுகள். பதுரலி கழகம் பதிலெடுத்த ஆடிய விடையில் 128 ஓட்டங்களுக்கு சுருண்டது. நிஷான் பீரிஸ் 3 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார் முதலாம் இன்னிங்ஸில். மறுபடி நீர்கொழும்பு கழகம் ஆடிய விடையில் அவர்கள் போராடி 194 ஓட்டங்களை எடுத்தார்கள். பிரமோத் மதுவந்த ஆட்டம் இழக்காமல் 63 ஓட்டங்களை எடுத்தார். மீண்டும் சாணக்க கொமசாரு 4 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். சாணக்க ருவான் சிரி 3 விக்கெட்டுகள். பதுருடைய கழகத்துக்கு வழங்கப்பட்ட இலக்கு பெரும் இலக்கு. அவர்களுக்கு வழங்கப்பட்ட இலக்கு 200க்கு மேற்பட்ட இலக்கு. இறுதியாக 135 ஓட்டங்களை எடுத்தார்கள். 207 ஓட்ட இலக்கு பெரும் இலக்கு என்று சொல்வது இந்த மைதானத்திலே. துனித் ஜெயதுங்க 34 ஓட்டங்களை எடுக்க, நிஷான் பீரிஸ் 35 ஓட்டங்களுக்கு 8 விக்கெட்டுகள். இதை எங்கே வைத்திருந்தீர்கள் நியூசிலாந்துக்கு எதிராக என்று நாங்கள் கேட்கிறோம். இன்று மூவஸ் கழகமும் குருநாகல் கழகம் ஆடிய போட்டியில் மூவஸ் கழகம் 10 விக்கெட்டுகளால் வென்றது. குருநாகல் கழகம் 136 ஓட்டங்கள், 18 ஆடிய மூவஸ் 315 ஓட்டங்கள், சொஹாண்டி லீவரா 78, ஜனிஷ் கெப்பரா 52, சதீர சமர விக்ரம 50, மிரான் ரத்நாயக்க 42 ஓட்டங்களை எடுத்தார். 18 ஆடிய குருநாகல் கழகத்தை இரண்டாம் இன்னிங்ஸில் 189 ஓட்டங்களுக்கு சுருட்டி போட்டார்கள். இதில் மிலான் ரத்நாயக்க 2 விக்கெட்டுகள், லஹிரு ஜெயமன் 20 ஓட்டங்களை எடுத்தார். சானுக டில்ஷான் 4 விக்கெட்டுகளை எடுத்தார். வெற்றி இலக்கு 11 ஓட்டங்கள், விக்கெட் இழப்பில்லாமல் கடந்தார்கள் இலகுவாக. அதே போல மற்றொரு போட்டியில் ராகம கழகம் சிலோ மெரியன்ஸ் அணியை சந்தித்த போட்டியில் சிலோ மெரியன்ஸ் அணி 4 விக்கெட்டுகளால் வென்றது. பந்து வீச்சிலே துவிந்து திலகரட்ன மிகச் சிறப்பாக செய்திருந்த ராகம கழகம் 89 ஓட்டங்களுக்கும் 258 ஓட்டங்களுக்கும் சுருண்டு போனது இந்த போட்டியிலே. சுமிந்து லக்ஷான் 73 ஓட்டங்களை எடுத்தார். போலீஸ் கழகம் ஏஸ் கேபிட்டல் கழகத்தை 6 விக்கெட்டுகளால் வென்றது. ஏஸ் கேபிட்டல் 115 ஓட்டங்கள், சம்மு அஷான் 44 ஓட்டங்களை எடுத்தார்.
பந்து வீச்சில டிலும் சுதீரா 5 விக்கெட்டுகள் போலீஸ் அணிக்காக தொடர்ந்து மிகச்சிறப்பாக செய்து வருகின்றார். பதினெட்டு போலீஸ் கழகம் ஆடிய வேளையில் அவிஷ்கா தரிந்து 70 ஓட்டங்கள், அஷேன் பண்டார் 51, நம்ம குசல் பெர்ரா 36 ஓட்டங்களை எடுக்க அவர்கள் 250 ஓட்டங்களை எடுத்தார்கள். பந்து வீச்சில ரோஷான் ஜெயதிஸ் 82 ஓட்டங்களுக்கு 60 விக்கெட்டுகள். ஏஸ் கேபிட்டல் இரண்டாம் இன்னிங்ஸில் 198 ஓட்டங்களுக்கு சுருட்டப்பட்டது. நளின் பிரியதர்சன 4 விக்கெட்டுகளை எடுத்தார். திலும் சுதீர மீண்டும் 4 விக்கெட்டுகளை எடுத்தார். போலீஸ் கழகத்துக்கு வெற்றி இலக்கு 65 ஓட்டங்கள், அவர்கள் 67 ஓட்டங்களை எடுத்தார்கள். 4 விக்கெட்டுகளை எடுத்து குசல் பெர்ரா ஆட்டம் இழக்காமல் 27 ஓட்டங்களை எடுத்தார். 12 ஆண்டுகளுக்கு முதல் குசல் பெர்ரா இதே நாளில் தான் அந்த மிகச்சிறப்பான இன்னிங்ஸை ஆடி டேர்பன் டெஸ்ட் போட்டியில் எங்களுக்கு மறக்காத வெற்றி ஒன்று பெற்றுக் கொடுத்தவர். எனவே என்றும் ஆட்டம் இழக்காமல் இருந்து தன்னுடைய மிக சிறப்பான திறமையை வெளிப்படுத்தியிருக்கின்றார் அவர். வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம், மறக்க மாட்டோம் நாங்கள். ஆனால் அதற்கு பிறகு அவரை ஒரேடியாக இலங்கை தேர்வாளர்கள் டெஸ்ட் குழாமில் தெரிவு செய்யாமல் விட்டதுக்கு ஃபிட்னஸ் மட்டுமே காரணமாக இருக்குமாக எனக்கு தெரியவில்லை. இன்று இன்னும் ஒரு போட்டி, இந்த போட்டியிலும் இலங்கையின் முன்னைய நட்சத்திரம் அண்மை காலமாக உலகக்கிண்ண அணியில் கூட இடம் பிடித்துக் கொண்ட ஒருவர் கலக்கியிருக்கிறார். ப்ளூம்ஃபீல்ட் கழகம் 244 ஓட்டங்களை எடுத்தது. நிப்புன் கருணாநாயக்க 81 ஓட்டங்களை எடுத்தார். ரவீந்திர பெர்னாண்டோ 54 ஓட்டங்களை எடுத்தார். இம்தியாஸ் லாசா 3 விக்கெட்டுகள், துஷான் ஹேமந்த 3 விக்கெட்டுகள். பதினெட்டு ஆடிய பாணந்துறை கழகம் 318 ஓட்டங்களை எடுத்தது. ஷாலித் பெர்னாண்டோ ஆட்டம் இழக்காமல் 87, ஓஷத பெர்னாண்டோ 70 ஓட்டங்களை எடுத்தார். இரண்டாம் இன்னிங்ஸில் ப்ளூம்ஃபீல்ட் கழகம் 319 ஓட்டங்களை எடுத்தது. மீண்டும் நிப்புன் கருணாநாயக்க 68 ஓட்டங்களை சிறப்பாக ஆடினார். ரவீந்திர பெர்னாண்டோ 54 ஓட்டங்களை எடுத்தார். துஷான் ஹேமந்த 112 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட். அண்மை காலமாக போட்டியாக இருந்த ஒருவர், குறிப்பாக உலகக்கிண்ண அணியிலும் இடம் பிடித்துக் கொண்ட ஒருவர் மீண்டும் பந்து வீச ஆரம்பித்திருக்கின்றார். இறுதியாக வெற்றி இலக்கு பெரிய ஒரு இலக்கு ஒன்று வழங்கப்பட்டிருந்தது. அதை தாண்டுவதற்கு முனைந்த வேளையில் 137 ஓட்டங்களை எடுத்திருந்தார்கள். 9 விக்கெட்டுகள் எடுத்திருந்த வேளையில் ஹேமந்த 33 ஓட்டங்களை துடுப்பாடி போராடி பெற்று தன்னுடைய அணியை காப்பாற்றியிருந்தார். ஒரு விக்கெட் இழக்காமல் இருக்க தப்பித்துக் கொண்டது இந்த போட்டியிலே ஒரு மாதிரியாக. எனவே இப்போது இந்த போட்டியும் வெற்றி தோல்வியற்ற முறையில் நிறைவடைந்திருக்கிறது. இந்த இளையவர்கள் இலங்கைக்காக ஆடுகிற உள்ளூர் போட்டி வீரர்கள் ஆகியோரை கவனித்துக் கொள்ளுங்கள். அவர்களை மிகச் சிறப்பான முறையில் அவதானித்துக் கொள்ள வேண்டும். இம்ரான் முகமது, அந்த பயங்கரமான செய்தியை சொல்லாதீர்கள் சகோதரா, நடக்கக்கூடாது என்று நம்பிக்கை இருந்தால் பிரார்த்தியுங்கள். டிக்வெல் அணிக்குள் திரும்ப வருவார் போலவே என்று சொல்கிறார். சில பேர் அணிக்குள்ளே வருகின்றார்கள் திறமையோடு, ஆனால் வந்த பிறகு அணியையும் சொதப்புகின்றார்கள், தாங்களும் சொதப்புகின்றார்கள். டிக்வெல் இதுவரை காலமும் எந்த ஒரு டெஸ்ட் சதமும் இல்லாமல் இருக்கின்றார் என்பதுதான் அவர் மீதான முக்கியமான விமர்சனம். இப்போது இருக்கின்ற டெஸ்ட் அணி மிகச் சிறப்பானது. மத்திய வரிசையை நாங்கள் இன்னும் கொஞ்சம் திடப்படுத்த வேண்டும். இப்போது திமுத்தின் இடத்துக்கு நிஷான் மதுஷ்க உள்ளே வரப்போறார். நிச்சயமாக அவரது ஒரு நாள் ஃபார்மும் சிறப்பாக இருக்கிறது. அதுபோல பத்தும் நிசங்கவின் ஃபார்மை திருத்தி எடுக்க வேண்டும். அநேகமா அஞ்சலோ மேத்யூஸும் தன்னுடைய இறுதித் தொடரை ஆடிவிட்டார் போல தெரிகிறது. அவருக்கு பதிலாக இன்னொருவரை கொண்டு வர வேண்டும். இப்படியான விடயங்களை மாற்றி மாற்றி கொண்டு வருவது முக்கியமானது. சுதாகர், சாம்பியன்ஸ் டிராபி யார் ஜெயிப்பார்கள் என்று உங்களுக்கு தோன்றுகிறது? பிளீஸ் சொல்லுங்க அண்ணா. ஒன் டே சீரீஸ் பார்த்திருப்பீங்க, இதுல உங்க கருத்து என்ன? இந்த அணி பலமாயிருக்கு. இதை நான் இப்போது சொன்னால் நீங்கள் பிரிவியூ காணொலிகளை பார்க்க மாட்டீர்களே. எனவே முன்னோட்ட காணொலிகளை மறக்காமல் பாருங்கள். நான் கட்டாயமாக என்னுடைய ஆருடம் ஒன்றை சொல்கிறேன். இந்த அடிதான் வெல்லும் என்று சொல்லி கட்டாயமாக சொல்கிறேன். மறக்காமல் பாருங்கள். ஜீம் வசீம், நன்றி சகோதரா, மகிழ்ச்சி.
ஹாய் நலமான சமீன்னு கேட்டிருந்தா சந்தோஷம். எனவே அவைதான் இன்றைய நாளில் முக்கியமான விளையாட்டு விடயங்கள். அதுபோல WPL போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய நாளிலும் மீண்டும் ஒரு தடவை குஜராத் ஜெயண்ட்ஸ் மகளிர் அணி வெற்றி பெற்றுக் கொண்டது. UP warriors அணியை வீழ்த்தியிருந்தது. அஷ்லே கார்டன் முதல் போட்டியிலும் கலக்கியவர் இன்றைய நாளில் கலக்கி அணிக்கு வென்று கொடுத்தார். 32 பந்துகளில் 52 ஓட்டங்களையும் எடுத்து பந்து வீச்சிலே 39 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளையும் எடுத்து கலக்கியிருக்கிறார். நமீபியா ஒமான் அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெற்று வருகிறது. இந்த போட்டியில் ஒமான் அணி 2 இடம்பெற்றது. ஒமான் அணி 2 விக்கெட்டுகளை வென்றது. ஒரு நாள் போட்டி. நமீபியாவை 96 ஓட்டங்களுக்கு வீழ்த்தி ஒமான் அணி 100 ஓட்டங்களை பெற்றது, 8 விக்கெட்டுகளை இழந்தது. இது ஒரு நாள் போட்டிகளுக்கான உலக கிண்ணத்துக்கான தகுதிகான சுற்றாக இடம்பெற்று வருகிறது. WCL 2 என்று அழைக்கப்படுகின்ற 2024ஆம் ஆண்டு இப்பொழுது புள்ளிகளின் பட்டியலில் அமெரிக்கா முதலாம் இடத்திலே, ஒமான் இரண்டாம் இடத்திலே, கனடா மூன்றாம் இடத்திலே இருக்கிறது. தொடர்ந்து நெதர்லாந்து, ஸ்காட்லாந்து, நமீபியா, நேபாளம், ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற அணிகள் அடுத்து அணிவகுத்து செல்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம். எனவே நாளை 2 வார்ம் போட்டிகள், அது மட்டுமில்லாமல் எங்களுடைய சிறப்பு காணொலி வரும். இனி தொடர்ந்து வரப்போகின்ற சாம்பியன்ஸ் டிராபிக்கான ஏனைய முக்கியமான விடயங்களையும் ஒவ்வொரு நாளும் நேரலையில் வரும்போது உங்களுக்கான விரிவான விளக்கமாக விடயமாக கொண்டு வருவேன். நாளை மறந்துடாதீங்க. நாளை கொஞ்சம் முன்கூட்டியே நாங்கள் சந்திப்போம். அப்போது இன்னும் பல விடயங்களை பேசுவோம். நாளை முடிந்தால் பகல் வேளையில், இல்லாவிட்டால் மாலை வேளையில் உங்களுக்கான இந்த ICC champions டிராபியின் வரலாறு 98ஆம் ஆண்டிலிருந்து 2025ஆம் ஆண்டு வரை எப்படி எப்படியெல்லாம் பயணித்தது, என்னென்ன விடயங்கள்லாம் இடம்பெற்றன, யார் யார் சாதனை படைத்திருக்கிறார்கள் போன்ற விடயங்களை கொண்டு வரும். இதே போல உங்களோட மறக்காமல் கமெண்ட்ஸ் மூலமாக நான் கேட்பது, இன்னும் இப்படியான சிறப்பு தொகுப்பு காணொலிகள் தருவதாக இருந்தால் என்னென்ன விடயங்களை கொண்டு வர வேண்டும், சில விளக்கங்களாக இருக்கலாம். டக்வர்த் லூயிஸ் முறை பற்றி பல பேர் நீண்ட காலம் கேட்டிருந்தீர்கள், அதை பற்றி கட்டாயமாக ஒரு விடயம் தர வேண்டும். இந்த உலக கிண்ணத்துக்கான தகுதிதான் சுற்று பற்றி இன்னும் பல்வேறு விடயங்களை பற்றி இப்படியான காணொலிகள் கொண்டு வருகிறேன். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். நாளை சந்திப்போம். உங்களுக்கு நாளை ஆரம்பிக்கின்ற, இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்ற திங்கட்கிழமை மகிழ்ச்சியாக அமையட்டும் என்று மனமாற வாழ்த்துகிறேன்.